வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் கடலுக்குள் சென்று கேக் வெட்டி பதினைந்து அடி நீளமுள்ள மீனவர்களுடன் தாவேக்கா தொண்டர்கள் கொண்டாடினர் சென்னை கிழக்கு கடற்கரை சாலை கானாத்தூர் ரெட்டிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த தாவேக்கா தொண்டர்கள் ஈசிஆரில் கிருஷ்ணா மற்றும் சுபாஷ் தலைமையில் அப்பகுதி மீனவர்களுடன் இணைந்து கடலில் விஜய்க்கு பேனர் வைத்து கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர் கடலுக்குள் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் இரண்டு படகில் சென்ற தாவேகாவினர் பதினைந்து அடி நீளம் கொண்ட பேனர் வைத்து விஜய் உருவம் பொரித்த கேக் வெட்டி விஜய்யை வாழ்த்தி விஜய் வாழ்க விஜய் வாழ்க என கோஷமிட்டு கொண்டாடினர் விஜய் பிறந்தநாளன்று கழக ஏற்றி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடிய நிலையில் இரண்டாவது நாளன்றும் கடலுக்குள் சென்று மீனவர்களுடன் தாவேகா தலைவர் விஜய் பிறந்த நாளை கொண்டாடினர் தொடர்ந்து ஐந்து நாள் அன்னதானம் ஏற்பாடு செய்து விஜய் பிறந்தநாள் விழாவை ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையில் கொண்டாடி வருவதாக தெரிவித்தனர்